எல்லோருக்கும் இனிய வணக்கம். Welcome to think before. 10ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தின்படி இந்திய அரசியலமைப்பு பாடப்பகுதியிலிருந்து முதல் 75 கேள்விகளுக்கான வீடியோ ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது அதற்கு அடுத்த வீடியோ 76வது கேள்வியிலேருந்து 125வது கேள்வி வரையும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா அந்த வீடியோக்கான லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறத செக் பண்ணி பாருங்கள். 76வது கேள்வி, போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 76வது கேள்வி பாருங்கள். 42வது திருத்தத்தின் மூலம் எந்த புதிய சட்டப்பகுதி சேர்க்கப்பட்டது? சரியான பதில் 4A. 77வது கேள்வி, பிரிவு 15 எந்த வகையான பாகுபாடுகளை தடை செய்கிறது? விடை மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம். 78வது கேள்வி, சமத்துவ உரிமையில் தீண்டாமையை ஒழித்தல் எந்த பிரிவில் உள்ளது? முக்கியமான கேள்வி. பிரிவு 17. 79வது கேள்வி, சுதந்திர உரிமை பற்றி விளக்கப்படும் பிரிவுகள் எவை? 19 முதல் 22 வரை. 80வது கேள்வி, பிரிவு 19 எவ்வகையான சுதந்திரங்களை வழங்குகிறது? சரியான பதில் பேசும், செயல்படும், அமைதியாக கூடும் மற்றும் வேலை செய்யும் உரிமை முதலிய சுதந்திரங்களை வழங்குகிறது பிரிவு 19. 81வது கேள்வி, பிரிவு 21A கூறப்படும் முக்கிய உரிமை எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை தொடக்க கல்வி பெறும் உரிமை. அடுத்த கேள்வி, பிரிவு 23 எந்த வகையான சுரண்டல்களை தடுக்கிறது? இதற்கான விடை கட்டாய வேலை, கொத்தடிமை மற்றும் மனிதத்தன்மையற்ற வியாபாரம், அதை தடை செய்கிறது பிரிவு 23. 83வது கேள்வி, மதச்சார்பு உரிமையின் கீழ் எந்த பிரிவு சமயத்தினை ஏற்கும் உரிமையை வழங்குகிறது? பிரிவு 25 விடை. 84வது கேள்வி, பிரிவு 29 சிறுபான்மையினருக்கு எவ்வகையான உரிமைகளை வழங்குகிறது? எழுத்து, மொழி மற்றும் கலாச்சாரம் பாதுகாப்பு. விடை. 85வது கேள்வி, பிரிவு 32இன் முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான பதில் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகுதல். முக்கியமான கேள்விங்க அது. அடுத்து 86வது கேள்வி, சமத்துவ உரிமையின் கீழ் பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல் எந்த பிரிவில் உள்ளது? பிரிவு 16.
அடுத்த கேள்வி, பிரிவு 18இன் முக்கிய நோக்கம் என்ன? இதற்கான விடை இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். அடுத்த கேள்வி, சுதந்திர உரிமையின் கீழ் வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு எந்த பிரிவில் கூறப்பட்டுள்ளது? பிரிவு 21 விடை. 89வது கேள்வி, சில வழக்குகளில் கைது செய்ய மற்றும் தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு எந்த பிரிவில் உள்ளது? சரியான பதில் 22, பிரிவு 22. அடுத்த கேள்வி, முக்கியமான கேள்வி, குழந்தை தொழிலாளரை தடுக்கிறது என்று கூறப்படும் உரிமை எந்த பிரிவில் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. பிரிவு 24. 91வது கேள்வி, மதச்சார்பு உரிமையின் கீழ் மதத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை எந்த பிரிவில் கூறப்பட்டுள்ளது? பிரிவு 25. 92வது கேள்வி, மதத்தை பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம் எந்த பிரிவில் கூறப்பட்டுள்ளது? பிரிவு 27. 93வது கேள்வி, சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்க உரிமையை வழங்கும் பிரிவு எதுன்னு கேட்டிருக்காங்க. சரியான பதில் பிரிவு 30. 94வது கேள்வி, சட்டப்பிரிவு 32இல் கூறப்படும் முக்கிய உரிமை எது? பதில் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகுதல். 95வது கேள்வி, 1978ஆம் ஆண்டு 44வது திருத்தத்தின் மூலம் அடிப்படை உரிமைகள் பட்டியலிலிருந்து எந்த உரிமை நீக்கப்பட்டது? முக்கியமான கேள்வி, சொத்துரிமை. 96வது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு 352இல் கூறப்படும் முக்கிய அம்சம் அவசர நிலை அறிவிப்பு. இதற்கான விடை அவசர நிலை அறிவிப்பு. அடுத்த கேள்வி, அவசர நிலையில் அடிப்படை உரிமைகளை எந்த வகையில் தடை செய்யலாம்? விடை குடியரசுத் தலைவர் குறிப்பிட்ட ஆணைகள் மூலம். 98வது கேள்வி, அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் எந்த பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது? முக்கியமான கேள்வி, பகுதி 4ல் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் பகுதி பகுதி 4 குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த கேள்வி, அரசியல் கொள்கை எவ்வாறு பிரிக்கப்படுகிறது? அரசியல் கொள்கை 3 பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. சமதர்ம, காந்திய, தாராள அறிவு சார்ந்தவை. அது சம்பந்தமாக அரசியல் கொள்கை பிரிக்கப்படுகிறது. 100வது கேள்வி, அரசியல் கொள்கைகளை நீதிமன்றம் எப்படி செயல்படுத்துகிறது? அரசியல் கொள்கைகளை நீதிமன்றம் வலியுறுத்த முடியாது. இதுதான் சரியான பதில். 101வது கேள்வி, முக்கியமான கேள்வி, டாக்டர் BR Ambedkar அரசியல் கொள்கையை எவ்வாறு விவரிக்கிறார்? புதுமையான சிறப்பம்சம். 102, அது முக்கியமான கேள்வி, அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை? அமெரிக்கா. அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி. 103வது கேள்வி, அரசியல் கொள்கைகள் எந்த நாட்டின் அரசியலமைப்பில் இருந்து பெறப்பட்டவை? அயர்லாந்து. முன்னாடி பார்த்தது அடிப்படை உரிமைகள், இது அடிப்படை கொள்கை, அரசியல் கொள்கைகள். 104வது கேள்வி, 2002ஆம் ஆண்டு 86வது திருத்தத்தின் மூலம் பிரிவு 45 எவ்வாறு மாற்றப்பட்டது? விடை, தொடக்க கல்வி உரிமையாக சேர்க்கப்பட்டது. 105வது கேள்வி, ECCE திட்டம் எந்த வயது குழுவிற்கு கல்வி வழங்கப்படுகிறது? வயது 6 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கல்வி வழங்கப்படுகிறது. ECCE full form தெரிஞ்சவங்க கமெண்டில் இது பண்ணுங்கள். அடுத்து 106வது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் எந்த ஆண்டில் சேர்க்கப்பட்டன? முக்கியமான கேள்வி, 1976. அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பில் 1976ஆம் ஆண்டு சேர்க்கப்பட்டன. 107, அடிப்படை கடமைகள் எந்த நாட்டின் அரசியலமைப்பின் தாக்கத்தால் சேர்க்கப்பட்டன? முக்கியமான கேள்வி, ரஷ்யா. முன்னாள் சோவியத் யூனியன் முன்னாடி சொல்லுவாங்க. 108வது கேள்வி, முக்கியமான கேள்வி, சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி என்ன பரிந்துரை செய்தது? சரியான பதில், அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்தது சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி. அடுத்த கேள்வி 109வது கேள்வி, அடிப்படை கடமைகள் எந்த பகுதியில் உள்ளன? முக்கியமான கேள்வி, பகுதி 4A. அடுத்து இது ரிலேட்டடான கேள்வி, பகுதி 4Aவில் எத்தனை பிரிவுகளை கொண்டுள்ளது? பகுதி 4A எத்தனை பிரிவுகளை கொண்டுள்ளது? பிரிவு ஒரே ஒரு பிரிவு தான் கொண்டுள்ளது. விடை சரியான பதில் 1.
111வது கேள்வி, சட்டப்பிரிவு 51A எதை குறிக்கிறது? குடிமக்களின் அடிப்படை கடமைகள். முக்கியமான கேள்வி, சட்டப்பிரிவு 51A. 112வது கேள்வி, அடிப்படை கடமைகள் எத்தனை எண்ணிக்கையில் உள்ளன? விடை 11. அடுத்து 113வது கேள்வி, அடிப்படை கடமைகளின் முக்கியமான ஒன்று என்ன? அரசியலமைப்பு மற்றும் தேசிய கொடியை மதித்தல். 114வது கேள்வி, அடிப்படை கடமைகள் எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது? முக்கியமான கேள்வி, 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. 115வது கேள்வி, புதிய பகுதியாக சேர்க்கப்பட்ட பகுதி 4A எதை குறிக்கிறது? குடிமக்களின் கடமைகள். கொஸ்டின்ஸ் வந்து எந்த மாதிரி ஏற்கனவே படித்த மாதிரி இருந்தாலும் எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம் அப்படின்றக்காக கொடுத்துருக்கோம். 116வது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் எத்தனை பிரிவுகளை உள்ளடக்கியது? விடை 1. அடுத்து 117வது கேள்வி, அடிப்படை கடமைகளில் தேசிய கொடி மற்றும் தேசிய கீதம் மதித்தல் எதனுடன் தொடர்புடையது? விடை குடியுரிமை. 118வது கேள்வி, 1976ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டியின் நோக்கம் என்ன? அடிப்படை கடமைகளை அமல்படுத்த பரிந்துரை செய்ய இந்த கமிட்டி வந்து உருவாக்கப்பட்டது 1976ஆம் ஆண்டு. வருடம், இந்த கமிட்டி நேமு, என்ன வந்து பரிந்துரை செஞ்சாங்க அதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி 119வது கேள்வி, அடிப்படை கடமைகளின் முக்கிய நோக்கம் என்ன? விடை இந்திய குடிமக்களின் பொறுப்புகளை விளக்குதல். 120வது கேள்வி, சட்டப்பிரிவு 51A எந்த சிறப்பு அம்சத்துடன் இணைக்கப்படுகிறது? விடை குடிமக்களின் கடமைகள். 121வது கேள்வி, அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டதை இந்திய அரசியலமைப்பில் புதிதாக கருதப்படுவது ஏன்? விடை அரசியலமைப்பின் கோட்பாடுகளை வெளிப்படுத்துதல். அடுத்த கேள்வி, தேசிய கொடி மற்றும் தேசிய கீதத்தை மதிக்கக்கூடிய கடமை ஏற்றுக்கொள்ளப்பட்டது எதன் மூலம் கேட்டிருக்காங்க. 42வது அரசியல் திருத்தத்தின் மூலம் தேசிய கொடி மற்றும் தேசிய கீதத்தை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 123வது கேள்வி, குடிமக்களின் கடமைகளுக்கு சட்டப்பிரிவின் கீழ் எந்த ஒரு முக்கிய அடிப்படை உள்ளது? இந்த 51A சட்டப்பிரிவை வச்சு எந்த மாதிரி எப்படி எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். முக்கியமான கேள்வி, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. போட்டித் தேர்வு முக்கியமாக tnpsc போட்டித் தேர்வு தயாராகிறவங்க பார்த்து வச்சுக்கணும். tnpsc மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய அனைத்து தேர்வுகளிலும் இந்திய பாலிட்டி, இந்திய அரசியல் சம்பந்தமாக இந்த மாதிரி கேள்விகள் வந்து கேட்பாங்க. மோஸ்ட்லி அரசியலமைப்பு, இந்தியன் கான்ஸ்டியூஷன் அந்த பகுதியிலேருந்து நிறைய கேள்விகள் வந்து வரும். 125வது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகளை இயக்கும் பகுதி எதன் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஸோ இதற்கான விடை 1976ஆம் ஆண்டு. ஸோ இதற்கு அடுத்து வரும் வீடியோவுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.